ஆனால் அவர் வருவது, அவர் வந்து விஜய்க்கு வந்து சில விஷயங்களை சொல்கிறது, வழிகாட்டுவது, ஆலோசனை கொடுப்பது என்பது விஜய்க்கு தான் ரொம்ப நல்லதாக இருக்க போகுது. இது அதனால் ஒன்றும் நஷ்டம் கிடையாது அவருக்கு. விஜய் வந்து களத்துக்கு வந்துட்டாருன்னா மிகப்பெரிய அளவில் எழுச்சி வருங்க, அதில் வந்து சந்தேகமே கிடையாது. புரியுதுங்களா? அதனால் வந்து விஜய் மாவட்டம் மாவட்டமாக வந்தாலும் சரி, அல்ல தமிழ்நாடு பூரா 234 தொகுதியை மார்க் பண்ணி சுற்றுப்பயணம் டச் பண்ணிட்டு போனாமல் இருந்தாலும் மிகப்பெரிய அளவுக்கு எழுச்சி வரும். நியூட்ரல்னு சொல்லுவாங்க, நடுநிலையாளர்கள் அரசியலில் ஒவ்வொரு தேர்தலிலும் ஒவ்வொரு கட்சிக்கு ஓட்டு போடுவாங்க. அவங்க தான் ஃப்ளோட்டிங் பாப்புலேஷன் மாதிரி. இப்போ அவங்களுடைய ஆதரவை இன்னைக்கு விஜய் பெறுவதற்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். ஏன்னா is coming with a clean image. அப்போ இந்த திமுகவை தோற்கடிக்க வேண்டும், அகற்ற வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் தாவேக்கால வந்து இணைவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக அதிகமாக இருக்கிறது.
இப்போ இனி வரும் நாட்களில் நிறைய பேர் இணைவாங்கன்னு சொல்ல வர்றீங்க.
கண்டிப்பாக இணைவார்கள்.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு அரசியல் விமர்சகர் திரு mathivaanan அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ அதிமுகவினுடைய முன்னாள் நிர்வாகியான மருது அழகுராஜ் வந்து ஒரு ட்வீட் வந்து போட்டிருக்கார். திமுக இழந்து வரும் மக்கள் ஆதரவையும் அதிமுக இழந்து வரும் தொண்டர்கள் அபிமானத்தையும் தவெக தலைவர் விஜயின் சுற்றுப்பயணம் மொத்தமாக அள்ளி கொண்டு போக போகிறது. இரண்டாம் ஆண்டு நீட்சியில் 2026ஆம் ஆண்டு ஆட்சியில் அப்படின்ட்டு வந்து போட்டிருக்காரு. உங்களுடைய கருத்து என்ன இது தொடர்பா?
சரியாக தான் சொல்லியிருக்காரு.
அப்படியா?
ஏன்னா அவர் ஒரு அரசியல் கட்சியில் நீண்ட நாள் பயணித்தவர். ஜெயலலிதா இவங்க கூடலாம் அவங்களுக்கு ஆமாம் இருக்கார்.
எம்ஜிஆர் அவர்கள் காலத்திலேருந்தே இருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஆனால் ஜெயலலிதா காலத்தில் தான் ஸ்பீச்லாம் அவங்களுக்கு எழுதி கொடுத்து நமது எம்ஜிஆர் பத்திரிகையெல்லாம் ஆசிரியரெல்லாம் இருந்திருக்காரு. அவர் இன்றைக்கி வந்து ஓப்பனாகவே சொல்கிறாருன்னு வச்சிங்களேன். அவர் தாவேக்கால இணைய போகக்கூடிய தலைவர்களில் அவர் ஒருத்தர் ஓப்பனாகவே பப்ளிக்காகவே சொல்கிறாரு. ஆகவே அவருடைய அந்த கருத்து வந்து என்னை பொறுத்தவரையில் சரியான கருத்தாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இன்றைக்கி வந்துங்க திமுகவுக்கு மக்களுடைய ஆதரவு குறைந்து கொண்டே வருகிறது என்பது அது ஒன்றும் பெரிய கம்பசூத்திரம் இல்லை, அது ஒரு ரகசியம் இல்லை. அதே போல் அதிமுகவும் வந்து because of the internal conflicts, அதாவது பிளவு, அப்புறம் ஒவ்வொரு தலைவர் ஒவ்வொரு மாதிரி, மழை விட்டாலும் இது விடலைன்ற மாதிரி இப்போ எல்லாம் செங்கோட்டையனை பிடிச்சிட்டு இருக்காங்க. அதை ஒரு வழி ஆக்குவாங்க போல இருக்கு அதிமுகவை. அதனால் அதிமுக வந்து திமுகவை தோற்கடிக்கும் என்ற நம்பிக்கை அந்த தொண்டர்களுக்கே தகர்ந்து கொண்டிருக்கிறது.
இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை. இப்போ முதல்ல அந்த கான்ஃபிடென்ஸை வந்து எடப்பாடி வந்து அவங்க கட்சியில் கொண்டு வரணும். அது ஒரு கட்டத்தில் தவெகவோட அலையன்ஸ் வருதுன்னு ஒன்றும் எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை இருந்தது. ஆனால் இன்றைக்கி தவெக வந்து இதுவரையில் அஃபிஷியலாக சொல்கிறது என்னென்னா, நாங்கள் வந்து அதிமுகவோட கூட்டணி பேச்சுவார்த்தைலாம் நடத்த, உண்மைன்றது நமக்கு தெரியாது. ஆனால் இன்றைக்கி என்ன நிலவரம்னா, கூட்டணி இல்லை என்று பகிரங்கமாக விஜய் அறிவித்ததுக்கப்புறம் அதிமுகவில் இருக்கிற தொண்டர்கள்னால் பேசிக்கலாக அவங்க எம்ஜிஆர் ரசிகர்கள், ஜெயலலிதாவுடைய அபிமானிகள் தான். எடப்பாடிக்காக யாரும் இல்லை, ஓபிஎஸ்க்காக யாரும் இல்லை, சசிகலாக்காக யாரும் இல்லை, தினகரனுக்காக அங்கே யாரும் இல்லை. எல்லாமே வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதான்ற ரெண்டு ஆளுமைகளுக்காக அந்த கட்சியில் இருக்கிறவங்க தான். ஆனால் கடுமையான திமுக எதிர்ப்பு உள்ளவங்க. அப்போ இந்த திமுகவை தோற்கடிக்க வேண்டும், அகற்ற வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் தாவேக்கால வந்து இணைவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக அதிகமாக இருக்கிறது.
இனி வரும் நாட்களில் நிறைய பேர் இணைவாங்கன்னு சொல்ல வர்றீங்க.
கண்டிப்பாக இணைவார்கள். தேர்தல் காலத்தில் இன்னும் வேகமாக மற்ற கட்சிகள், not only AIADMK, நாம் தமிழர் கட்சி, காங்கிரஸ் கட்சி, அதே போல் திமுகலேருந்தே வருவாங்க. நீங்கள் என்ன திமுக மட்டும் விஜய் கட்சியால் பாதிக்கப்படாதுன்னு, எல்லா கட்சிகளும் பாதிக்கப்பட போகுதுங்க. அதனுடைய அளவு தான் வேறுபடும். இப்போ ஆட்சியில் இருக்கிறதால திமுகவிலேருந்து போகிறவங்க கொஞ்சம் குறைவாக இருக்கலாம். அதுலேயும் கூட சைட்லைன் பண்ணி ஆட்களை வந்து ஓரங்கட்டி வச்சிருக்கிற ஆட்கள் இதெல்லாம். இப்போ திமுகவுக்கு என்ன ப்ராப்ளம்னா, குடும்ப அரசியல்ன்றது இப்போ ஒவ்வொரு மாவட்டம் வரைக்கும் போயிடுச்சு. இப்போ மாநிலத்தில் வந்து ஸ்டாலின் கருணாநிதி குடும்பம்னா, மாவட்டங்களில் அந்தந்த அமைச்சர்களுடைய குடும்பங்கள். அப்போ அதனால் வெதும்பி போயிருக்காங்க பல பேர்.
இப்போ எல்லா கட்சிகளும் பாதிப்பு இருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
ஆல் பார்ட்டிஸ் நாம் தமிழருக்கு அதிக பாதிப்பு இருக்கும்.
நாம் தமிழருமா? ஓகே.
இப்போ நாம் தமிழர்னா நாம் தமிழருடைய அந்த 8% என்னுடைய கணக்கு என்னென்னா, சரிபாதி வந்து விஜய் ரசிகர்களுடைய ஓட்டு தான். அவர் தேவையில்லாமல் சீமான் வந்து தப்புக்கு மேலே தப்பு பண்ணுறாரு. அவர் வந்து விஜயை வந்து கடுமையாக விமர்சனம் செய்வதை தவிர்த்து இருக்கலாம். கருத்து வேறுபாடு இருந்தால் கூடங்க அதை வந்து நம்ம வெளியே காட்டிகிட்டு இருக்க வேண்டாம். லாரியில் அடிபட்டு சாவ அப்படி இப்படின்லாம் பேசியிருக்க வேணாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, அவருடைய நிர்வாகிகளையே கூட அவர் வந்து இது மாதிரி உதாசீனமாக நடத்துறது, அவங்கள வந்து ரொம்ப முக்கியத்துவம் தராமல் ஒதுக்குறது, இதெல்லாம் ஒரு நல்ல தலைவனுக்கு அழகல்ல. இப்போ ஒரு கட்சின்னு இருந்தால் கருத்து வேறுபாடுகள் இருக்கும், அதை வந்து நல்ல முறையில் கையாளணும். போகிறவன்லாம் போட்டங்க, எங்கிட்ட ஒரு தலைவர் இருந்தார் எங்கள் தொழிற்சங்கத்தில் முன்னால். அவர்கிட்ட அவர் சங்கத்துலேருந்து நிறைய பேர் போகிறாங்களே, இதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்கன்னு நான் கேட்டேன், நல்ல எண்ணத்தை. அவர் என்ன சொன்னார்னா, என் சங்கம் ட்ரெயின் மாதிரிங்க, இந்த ஸ்டேஷனில் 5 பேர் இறங்குனான்னா அடுத்த ஸ்டேஷனில் 15 பேர் ஏறுவாங்கன்னாரு. இப்போ சீமான் நினைப்பும் அந்த மாதிரி தான் இருக்குது போல இருக்குது. ஒருவரை கூட இழக்கக்கூடாதுன்ற தாய் உள்ளம் தலைமைக்கு இருக்கணும். அவங்க போனால் பரவாயில்ல, வருவங்களை வரவேற்போம், போகிறவங்களை போயிட்டு வாங்கன்னா இது ஏதோ ஒரு பிஸ்னஸ் மாதிரி இருக்குது. அது நாம் தமிழர் கட்சிக்கு எதிர்காலம் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
டிவிக்கே நாளைக்கு நடக்க போகிற அந்த கூட்டத்தில் 26ஆம் தேதி நடக்கக்கூடிய அந்த ஒரு கூட்டத்தில் பிரசாந்த் கிஷோரும் கலந்துக்குவார் அப்படின்ட்டு வந்து ஒரு தகவல் வந்து வந்திருக்கு. அதாவது தேர்தல் வியூக வகுப்பாளராக தொடங்கியது, அதற்கப்புறம் விஜய் அவர்களுடைய சந்திப்பு அப்படின்னு போனது, இப்போ கட்சிக்குள்ளே நடக்கக்கூடிய ஒரு கூட்டத்தில் கலந்துக்கிற அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னா அந்த ஒரு விஷயத்தை எப்படி பார்க்கறது?
முதல்ல இந்த தகவலை இதுவரையில் அதிகாரப்பூர்வமாக தாவேக்காலேருந்து யாரும் சொல்ல, எல்லாம் வந்து காது வழியாக வரக்கூடிய செய்திகள், வதந்திகள் தான்.
ஆக்சுவலாக யாரும் சொல்லலை அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி, இல்லை யாரும் சொல்லலை அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அவர் நாளைக்கு அங்கே பார்த்ததுக்கு அப்புறம் தான் எல்லாருக்குமே உறுதியாகும். அதை சஸ்பென்ஸாக கூட வச்சிருக்கலாம் இல்லையா?
அதனால் இது ஒரு செய்தியாக நான் இப்போ எடுத்துக்கல. இருந்தாலும் அவர் கலந்துக்கிறதுல என்ன தப்பு இருக்குது? இப்போ அவர் வந்து 2 முறை விஜயை ஏற்கனவே சந்தித்து பேசியிருக்காரு. ரெண்டாவது, aadhav arjuna வந்து பிரசாந்த் கிஷோரோடு நெருங்கிய நட்பு வட்டத்தில் இருக்கிறவர். ஆக அவர் இன்றைக்கி தேர்தல் வியூகத்தின் கூட மேலாண்மையாக ஒரு பொறுப்பு கொடுத்து வச்சுருக்காங்க. அதனால் வர்றதில் வந்து பெரிய ஆச்சரியம் இல்லை. ஆனால் அவர் வருவது, அவர் வந்து விஜய்க்கு வந்து சில விஷயங்களை சொல்கிறது, வழிகாட்டுவது, ஆலோசனை கொடுப்பது என்பது விஜய்க்கு தான் ரொம்ப நல்லதாக இருக்க போகுது. இது அதனால் ஒன்றும் நஷ்டம் கிடையாது அவருக்கு. அதாவது விஜய்க்கு வந்து prashant kishore வந்து சொல்கிறதால எந்த நஷ்டமும் வரப்போகிறதில்ல, மாறாக வளர்ச்சிக்கான வழியாக தான் இருக்கும். ஸோ அந்த வகையிலையும் அது நல்ல விஷயந்தான் நான் பார்க்குறேன்.
ஓகே, இன்னொரு விஷயம் வந்து இப்போ சொன்னீங்கல்ல, அந்த மீட்டிங் ரிலேட்டபிளான விஷயங்கள் நம்மளே பேசணும். மருது அழகராஜ் வந்து சுற்றுப்பயணம் அப்படிங்கிற வார்த்தையை வந்து மென்ஷன் பண்ணியிருந்தார். இந்த மாதிரி சுற்றுப்பயணம், மீட்டிங், இந்த மாதிரியான விஷயங்கள் தான் ஏதோ ஒரு விதத்தில் ஆளும் கட்சியான திமுகவிற்கு டிவிக்கு வந்து ஒரு தொந்தரவு கொடுக்கக்கூடிய ஒரு கட்சியாக மாறிட்டு இருக்கோ.
அதாவதுங்க, ராகுல் காந்தி வந்து ஒரு யாத்திரை போனார் கன்னியாகுமரியிலேருந்து, பாரத் ஜோடோ யாத்திரைன்னு சொல்லிட்டு.
ஆமாம்,
அதனுடைய இம்பேக்ட் அந்த கட்சியை பல மாநிலங்களில் உயிர்த்தெழ வச்சது, அந்த கட்சி தொண்டர்களை உற்சாகப்படுத்தியது, மக்களை.
இப்போ எதிர்கட்சி தலைவராக வரைக்கும் வந்திருக்காரு.
ஆமாம், 99க்கு வந்துட்டார், 100 இப்போ, புரியுதுங்களா? அதே போல் மெஜாரிட்டியை இழந்துடுச்சு மோடி சர்க்கார். 3வது முறை ஜெயிச்சார்னு சொல்லிக்கலாமே தவிர பெரும்பான்மை மக்கள் தரல பாஜகவுக்கு, புரியுதுங்களா? அதனால் வந்து இன்றைக்கி அந்த ஒரு யாத்திரை பயணம் என்பது சுற்றுப்பயணம்னு சொல்ல முடியாது, அது ஒரு மிகப்பெரிய நீண்ட பயணம். காஷ்மீர், கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர். அதுபோல் இன்றைக்கி விஜய் வந்து எந்த மாதிரி போகிறாரு தெரில. சில தகவல்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, மாவட்டந்தோறும் போகிறாரு, 4 கூட்டங்கள் நடத்த போகிறார் மண்டல வாரியாக. கடைசியாக ஒரு மிகப்பெரிய விக்கிரவாண்டியில் முடிஞ்ச மாதிரி இன்னொரு ஒரு பெரிய மாநாடை திருநெல்வேலியில் நடத்த போகிறார் சவுத்தில். இந்த மாதிரி பல செய்திகள் வருது. எதையும் ஆதாரபூர்வமாகவோ அவங்க பேச்சாளர்களோ அதை வந்து அஃபிஷியலாக சொல்லலை. ஆனாலும் இந்த இயக்கங்கள்லாம் அங்கே பிளான் பண்ணப்படுகிறது, பேசப்படுகிறது என்பதை நம்ம யூகிச்சுக்கலாம். விஜய் வந்து களத்துக்கு வந்துட்டாருன்னா மிகப்பெரிய அளவில் எழுச்சி வருங்க, அதில் வந்து சந்தேகமே கிடையாது. புரியுதுங்களா? அதனால் வந்து விஜய் மாவட்டம் மாவட்டமாக வந்தாலும் சரி, அல்ல தமிழ்நாடு பூரா 234 தொகுதியை மார்க் பண்ணி சுற்றுப்பயணம் டச் பண்ணிட்டு போனாமல் இருந்தாலும் மிகப்பெரிய அளவுக்கு எழுச்சி வரும். அவர் சொன்னார் பாருங்க மருது அழகுராஜ், அதுபோல் வந்து இந்த ரெண்டையும் அவர் கொண்டு வந்துடுவார். அதாவது திமுக மேலே அதிருப்தியில் இருக்கிறவங்க, கோபத்தில் இருக்கிறவங்க, துரோகம் பண்ணிடுச்சு, சொன்னதை செய்யலை அப்படின்ற எண்ணம் கொண்ட மக்கள், அதே போல் அதிமுக வலுவிழந்து கொண்டிருக்கிறது, வலுவிழந்த இதிலிருந்து விட தோற்கக்கூடிய வல்லமை உள்ள தவெக விஜய் கிட்ட போனோம்னா அவங்களுக்கு ஒற்றை நோக்கம் தான். அதிமுகவுக்கு ஒற்றை நோக்கம் திமுகவை ஆட்சியிலேருந்து அகற்றணும், அதுக்கு நல்ல வாய்ப்பு அப்படின்னு சொல்லி அந்த அதிமுக அபிமானிகளும் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இது எப்போ அரெஸ்ட் ஆகும் அதிமுக பொறுத்தன்னா, கான்கிரீட்டாக ஏதாவது விஜயோட அலையன்ஸுன்ற செய்தி வந்தாலொழிய அதிமுகலேருந்தும் நிறைய பேர் வருவாங்க. நாம் தமிழர் நான் ஏற்கனவே சொன்னால் மிக மோசமாக பாதிக்கும், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது.
எழுச்சி எழுச்சியா இருந்தா பரவாயில்ல, தொந்தரவால மாறுது ஆளும் கட்சிக்கு, அதான பிரச்சனையா இருக்கு.
இல்லை, ஆளுங்கட்சிக்கு எப்பவுமே சொல்கிறேன், எதிர்கட்சி என்பது தொந்தரவாக தானேங்க இருக்கணும். தொந்தரவு கொடுக்கலன்னா அப்புறம் கமல்ஹாசன் மாதிரி தான் ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக என்னெல்லாம் பேசினார் அவர்.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக கமல் போய் நிற்கிறாரு அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை நீங்க வச்சீங்கன்னா அதற்கு கமல் அவர்கள் கட்சி தொடங்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. நடிகரா இருக்கும்போதே சீட்டு கேட்டிருந்தா அன்னைக்கு இருந்த ஆட்சியாளர்கள் ஜெயலலிதா அம்மையாரா இருக்கட்டும், கலைஞர் அவர்களாகட்டும் கொடுக்கக்கூடிய நிலைமையில தான் கமல் அவர்கள் இருந்தாருன்னு.
இல்லைங்க, அவர் ஒரு எம்பி ஆகிறது அவருடைய நோக்கம். அவர் தான் ஒரு நாடாளுமன்றத்தில், நான் தான் சொல்கிறேனுங்களே, இன்னைக்கு இந்தியா கூட்டணிக்கு திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு நாடாளுமன்றத்தில் 52 பேர் இருக்காங்க. 39 பேர் தமிழ்நாட்டிலேருந்து மக்களவையில் இருக்காங்க, மேலவையில் ஒரு 12 பேர் இருக்காங்க. அப்போது மாநிலங்களவை மக்களவை சேர்த்து 52 பேர் சாதிக்காத இவர் தனியாக போய் என்ன பண்ண போகிறாரு? ஸோ எனக்கு என்னவோ இவர் எம்பியாக என்ன பண்ண போகிறாரு, டெல்லியில் போய் என்ன பேச போகிறாரு? அதனால் என்ன இவர் என்ன சொல்லிட்டு வந்தார்? இங்கே குடும்ப அரசியல் இருக்குது, ஊழல் இருக்குது, மக்கள் விரோத கொள்கைகளை செய்கிறாங்க, இதெல்லாம் மாற்றணும்னு தானேங்க டிவியை உடைச்சாரு, டார்ச் லைட்டெல்லாம் கொண்டு வந்தார்.
இன்றைக்கி அதையெல்லாம் விட்டுட்டு தான் ஒரு எம்பி ஆனால் என்ன சாதி, அவருக்கு ஒன்றா ஒரு 6 வருஷம் ராஜ்யசபாவில் எம்பின்னு பெருமை வரலாம். அதனால் தமிழ்நாட்டுக்கு என்ன? அப்போ இப்படி சொல்லுங்கள், அவர் போனார்னா நிறைய சாதிப்பார்னா அப்போ இந்த 52 எம்பியும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லைன்றீங்களா?
அப்ப இப்ப விஜய் அவர்களை பத்தியும் கமல் அவர்கள் விமர்சனம் பண்றாரு.
கமல் விமர்சனம் பண்ணலையே, விமர்சனம் பண்ணதா விஜய் ரசிகர்கள் ஃபீல் பண்ணுறாங்க. அதாவது அவர் வந்து என்ன சொன்னார்னா, அந்த 8வது ஆண்டு விழா மக்கள் நீதி மையத்தில் நான் கேட்டேன். அதாவது என்னுடைய அனுபவத்திலேருந்து நான் சொல்கிறேன், அவருடைய அனுபவத்தை தான் சொல்கிறார் அவர். அது வந்து என்னென்னா, அதை பெருசாக தப்பாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அந்த அனுபவமே ஒரு தவறான பேஸ்லேருந்து வந்திருக்குன்றதை தான் சுட்டி காட்ட விரும்புகிறேன். ரசிகர்கள் வேறு, வாக்காளர்கள் வேறு அப்படின்னு சொல்கிறாரு. அது இந்த தருணத்தில் அவர் சொல்லும்போது நடிகர் விஜய்க்கு கூடுற கூட்டம் ரசிகர் கூட்டம் அப்படின்னு திமுக காரங்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வாக்குகளாக மாறாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ விஜய் ரசிகர்கள் வந்து இதை விஜய்க்கு எதிரான ஒரு அம்பாக பார்த்ததிலும் தவறு இல்லை. ஆனால் கமல் என்ன புரிஞ்சுக்கணும்னு சொன்னால், 1982 மார்ச்சில் ஆரம்பித்து என்டி ராமாராவ் ஒன்றுபட்ட ஆந்திரா, இன்றைக்கி இருக்கிற ரெண்டு இல்லை, தெலங்கானா ஆந்திரா மாதிரி இல்லை, ஒன்றுபட்டு இருந்த ஆந்திர பிரதேஷ். அப்போது 1982 தெலுங்கு தேசத்தை ஆரம்பித்து 83 மார்ச்சில் நடந்த தேர்தலில் 10 மாதத்தில் ஆட்சியை பிடிச்சிட்டாரு. இப்போ என்டி ராமாராவுக்கு ஒரு பொலிட்டிக்கல் பேக்கிங் இல்லை, ஒரு actor, just an actor, popular actor in Andhra. அவர் 10 மாதத்தில் ஒரு கட்சியை துவங்கி ஆட்சியே மாற்ற முடியும், பிடிக்க முடியும்னா, அப்போ அவருடைய வாக்காளர்களை, அதான் அந்த ரசிகர்களை அத்தனை பேரையும் அவர் வாக்காளர்களாக கன்வெர்ட் பண்ணிட்டாருன்றது மட்டும் இல்லை, மக்களையும் தனக்கு ஆதரவாக இருப்பா. வெறும் ரசிகர்கள் வாக்காளர்களானா போதுமா? அதை நான் ஒத்துக்கல. மக்களை திரட்டணும். அப்போ இன்னைக்கு விஜய் வந்துங்க ரசிகர்களை மட்டும் நம்பி இல்லை, மேபி ஒரு ஸ்டார்டிங்க்கு அது ஒரு பூஸ்டப்பாக இருக்கலாம் ரசிகர்கள் அல்லது மக்கள் இயக்கத்து ஆட்கள். ஆனால் அதுவே போதுமானா போதாது. அப்போது வெகு மக்கள் இருக்காங்க இல்லையா, அதாவது மக்கள் இயக்கத்தை சாராத பிற கட்சிகளை ஆதரித்து இன்னைக்கு வெறுத்து போயிருக்கிற நியூட்ரல்னு சொல்லுவாங்க, நடுநிலையாளர்கள் அரசியலில் ஒவ்வொரு தேர்தலிலும் ஒவ்வொரு கட்சிக்கு ஓட்டு போடுவாங்க. அவங்க தான் ஃப்ளோட்டிங் பாப்புலேஷன் மாதிரி. இப்போ அவங்களுடைய ஆதரவை இன்னைக்கு விஜய் பெறுவதற்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். ஏன்னா is coming with a clean image, corruption charge கிடையாது, அவர் வந்து குடும்ப அரசியல் நடத்தலை, சொத்து குவிக்கலை, எந்த வாக்குறுதியும் கொடுத்து ஏமாத்தலை, நல்ல காரியம்தான் பண்ணியிருக்காரு. ஒரு 250 கோடி ரூபாய் ஒரு படத்துக்கு வாங்குற சம்பளத்தை விட்டுட்டு வராரு.
வருமான வரியில் இந்தியாவிலேயே 2வதோ 3வதோ இடத்துல இருக்கார். அப்போது விஜயை பொறுத்தவரை ஒரு நேர்மையானவர், ஒரு சீரியஸாக இருக்கார். அவர் வந்து படத்தை கேரியரையே விட்டுட்டு வராரு மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு. அப்படின்போது இது எல்லாம் சேர்ந்து ரசிகர்கள் மொத்த பேரையும் வாக்காளர்களாக கன்வெர்ட் பண்ணுறது மட்டும் இல்லை, நியூட்ரலாக இருக்காங்க இல்லையா நடுநிலையாளர்கள். மக்களில் பெரும்பகுதி நடுநிலையாளர்கள் தான். கட்சிக்காரங்க ஓட்டு போட்டு எந்த கட்சியும் ஜெயிச்சதில்லை, ஜெயிக்கவும் முடியாது. நாங்கள் 2 கோடி பேர் வச்சுருக்கிறோம், 1 கோடி பேர் வச்சு, அதெல்லாம் இல்லை. கட்சிக்காரன் ஓட்டால் எந்த கட்சியும் ஜெயிக்காது. அது ஒரு பஃபராக இருக்கலாம், ஒரு பேஸாக இருக்கலாம். ஆனால் நியூட்ரல் இருக்காங்க பாருங்கள், எதை பற்றியும் கவலைப்படாமல் ஆன் இஷ்யூ பேஸ், இது நல்லதா, இவங்க செஞ்சது நல்லதான்னு பார்த்து அந்த ஆட்கள் ஓட்டை தான் விஜய் வந்து குறி வச்சு ஜெயிக்க போகிறாரு. அதனால் கண்டிப்பாக கமல் சொன்னது தப்பான அபிப்பிராயம்தான்.
ஓகே சார், பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.